விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள். இந்த 3 பெயர்ச்சிகளையும் கணக்கில் கொண்டுதான் நாம் பலன் எடுக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை 3 பெயர்ச்சிகளையும் கணக்கில் கொண்டு நாம் பார்த்தோமேயானால் நல்ல பலன்கள் அதிகம் நடக்கக்கூடிய ஆண்டாகத்தான் விருச்சிக ராசியினருக்கு இருக்கின்றது. ஓகேங்களா? முதலில் சனி பெயர்ச்சியை பார்ப்போம். சனி 4லிருந்து 5ஆம் வீட்டிற்கு வருகின்றார். மார்ச் மாதத்தின் இறுதி பகுதி வரை அவர் அர்த்தாஷ்டம சனி என்ற நிலையில் 4இல் இருக்க போகின்றார். பொதுவாக 4லிருந்து சனி விலகுவது நல்லதுதான். சனி 5ஆம் வீட்டில் இருப்பதால் 4ஆம் வீட்டில் இருந்து வந்த கெடுபலன்கள் வெகுவாக குறையும். 4ஆம் வீட்டில் சனி இருந்ததால் சிலருக்கு தேவையில்லாத விரும்பத்தகாத மாற்றங்கள் நிகழ்ந்தது. சிலருக்கு தாய் வழி உறவுகளுடன் கூட பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ சனி 5இல் இருப்பதால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது. இது வந்து ஒரு நியூட்ரலான டிரான்சிட். சாதகமான டிரான்சிட்னு சொல்ல முடியாது, பாதகமான டிரான்சிட்னு சொல்ல முடியாது. அவர் 4இலிருந்து வருவதால் உங்களுக்கு ஒரு விதத்தில் சாதகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 4ஆம் வீடு வந்து அர்த்தாஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி, அஷ்டம சனியில பாதி எஃபெக்ட், அதை தான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றோம். ஸோ உங்களுக்கு மார்ச் வரைக்கும் அர்த்த அஷ்டம சனி, ரைட், 4இல் இருப்பது. ஸோ அதாவது அஷ்டம சனியில பாதி எஃபெக்ட். அஷ்டம சனினாலே விரும்பத்தகாத விரும்பாத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாம் கருதுவோம். ஸோ 5இல் வருவதால் நியூட்ரலாக இருக்கும், பிரச்சனை எதுவும் இருக்காது, ரைட். என்ன ஒரே பிரச்சனை, சனி எங்கே இருந்தாலுமே பிரச்சனை இல்லைங்களா? ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுப்பார். பிரச்சனை கம்மியாக ஜாஸ்தியான்றது தான் முக்கியம். ஸோ கண்டிப்பாக 5இல் இருக்கிறதுனால பிரச்சனைகள் கண்டிப்பாக பெரிதாக இருக்காது. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, 5ஆம் வீடு குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். குழந்தைகள் பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, சிறிய பிரச்சனையாகத்தான் இருக்கும், உங்களால் கண்டிப்பாக ஹேண்டில் செய்ய முடியும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை மே மாதம் வரை, மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு வந்து 7ஆம் வீட்டில் ராசியை பார்க்க போகின்றார். 7ஆம் வீட்டில் குரு இருப்பது ஒரு விசேஷமான ஒரு நிலை. புத்துணர்ச்சி இருக்கும், உங்களுக்கே ஒரு ஆத்ம பலம் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் ஓரியன்டேஷன் இருக்கும்.
இதனால் திருமணம் கைகூடுவது, வேலை தொழில் அமைவது, புதிய தொழில் தொடங்குவது போன்ற அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். குழந்தை பிறப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மே மாதம் வரை இருக்கக்கூடிய நல்ல டைமை கொஞ்சம் நீங்கள் வந்து நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஓகேங்களா? மே மாதத்துக்கு பிறகுதான் குரு வந்து 8ஆம் வீட்டுக்கு வரார். 8ஆம் வீடு அஷ்டம சனி, அஷ்டமஸ்தானம் இல்லையா? இதனால திருமணம், சுபகாரியங்கள் நடப்பதற்கு தாமதங்கள் ஏற்படலாம். தாமதம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றேன். ஓகே, நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல, தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அக்டோபர் மாதமே வந்து அவர் 8லேருந்து 9க்கு வரார். 9 ரொம்ப விசேஷமான டிரான்சிட்ல, ஓடி போனவனுக்கு 9இல் குரு, ரைட்? ஸோ 7ஆம் வீட்டில், அதாவது வருடத்தின் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நிலை போல அக்டோபர் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு 1.5-2 மாதங்கள் நல்ல பலனை உங்களுக்கு திடீர்னு நடக்க ஆரம்பிக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீர்கள். குரு 8இல் இருக்கக்கூடிய சமயம், அதாவது மேலேந்து அக்டோபர் வரைக்கும், ரைட்? ஸோ நான் கூறிய இந்த சுபகாரியங்களுக்கான தாமதங்கள் ஏற்படலாம். ஓகே, 8இல் இருக்கும் குருவால் ஒரு சிலருக்கு செட்டில்மெண்ட் தொகை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. செட்டில்மெண்ட் தொகைன்னா என்ன? பூர்வீக சொத்து, அதை வித்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, ரைட்? இன்சூரன்ஸ் கிடைப்பது, அல்லது வேலை சார்ந்த ஏதோ ஒரு விதத்தில் செட்டில்மெண்ட் கிடைப்பது. இதை தான் நான் வந்து செட்டில்மெண்ட் தொகை அப்படின்னு சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, 8ல் இருக்கிற கூடிய குருவால் சிலருக்கு வெயிட் கெயின், உடல் பருமன் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க, ரைட்? ஸோ ராகு கேதுக்களை பயிற்சியை பொறுத்தவரை மே மாதம் வரை ராகு 5இலும் கேது 11இலும் இருப்பது சாதகமான நிலை தான். ராகு 5இல் இருப்பதால் உங்களோட கிரியேட்டிவிட்டி டெஃபினட்டாக இருக்கும். உங்களோட லக் ஃபேக்டரும் வந்து அதிகமாகத்தான் இருக்கும். ஓகே, ஸோ மே மாதம் வரை ராகு 5இல் இருக்கின்றார், குரு 7இல் இருப்பது உங்களோட லக் ஃபேக்டரை உறுதி பண்ணுது அப்படின்னே நான் சொல்லலாம். ஓகே, ஸோ இப்போ மே மாதத்துக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதத்திலிருந்து தான் ராகு கேது பயிற்சிகள் மாறுகின்ற இடம் மாறுகின்றன. ராகு 4ற்கும் கேது 10ற்கும் வருகின்றார். ராகு 4ற்கு வருவதால் வீடு, வண்டி ஆகிய விஷயங்கள் பழுதடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த எல்லா டிரான்சிட்லையுமே ஒரு பிரச்சனையான ஒரு டிரான்சிட்னா கேது 10ற்கு வருவதுதான். இந்த 10ற்கு வருவதால் வேலை தொழிலில் இருப்பவர்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, ரைட்? ஏன் சொல்றேன்னா, கேது வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், தனிமை விரக்தியை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை இருக்காது. ஒரே ஒரு ப்ரிகாஷன் நான் என்ன சொல்வேன்னா, இருக்கும் வேலையை, அதாவது வேற ஒரு ஃபர்ம் ஆஃபர், ஆல்டர்னேட் ஆஃபர் இல்லாமல் இருக்கிற வேலையை விட்டு விடாதீர்கள். ஓகே, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரிகாஷன் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ மற்ற கிரக பயிற்சிகள் நன்றாகத்தான் இருக்கின்றது. 2025 உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் 2025 இருக்கின்றது. ஓகேங்களா? இதுவரை நாம் பார்த்தது பொது பலன். கோச்சாரத்தை வச்சே குறிப்பிடும்படியான பலன்களை எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியும். அதுக்கு தசாபுக்தி போகணுன்ற அவசியம் இல்லை. எப்படி அதை பண்றோம்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை கோச்சார கிரகங்களோடு இணைத்து பலன் கூறுவோம். உதாரணத்துக்கு நான் சில சினாரியோஸ் தான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணோம்னா நான் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோ பண்ணோம். ஓகே, இதுக்கு நான் சனியை மாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுடைய 5ஆம் வீட்டில் சுக்கிரனோ குருவோ இருந்தால், ஓகே, அது வந்து ஒரு யோக ஜாதகம், ரைட்? ஏன்னா 5ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல சொந்த வீட்டில் குரு இல்லைன்னா உச்ச சுக்கிரன் இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு சூப்பர் டூப்பர் ஜாதகம்னே நம்ம சொல்லலாம். ஓகே, அந்த சூப்பர் டூப்பர் ஜாதகத்தில் இப்போ சனி வேற போய் ஜாயின் ஆக போறார். ஸோ சனி இந்த இணைவு, அதாவது கோச்சார சனியும் ஜனனகால சுக்கிரன் அல்லது குருவும் இணைந்து நற்பலன்களை அதிகமாக, ஓகே, இவங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, அந்த கூரையை பிய்த்து கொண்டு கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அது உண்மையிலே கூரையை பிய்த்து கொடுக்குமான்றதுக்கு நம்ம சுயஜாதகத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பட் டெஃபினட்டாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இவர்களுக்கு ஒரு குறிப்பிடும்படியான ஒரு பிரேக், கெரியரில் பிரேக்காக இருக்கலாம், இல்லை அது ஒரு செட்டில்மெண்ட் ரிலேட்டட் பிரேக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் பிரேக்குன்னு சொல்றதுனால தடைன்னு சொல்லலை, ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்ல விரும்புகிறேன், ரைட்? அந்த மாதிரி ஒரு நல் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இத்தகைய ஜாதகர்களுக்கு. கொடுத்து வைத்தவர்கள் 5ல சுக்கிரன் அல்லது குரு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி. ஓகே, அவங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே அவங்க வந்து உணர மாட்டார்கள். 2025 ஏன் 26 தானே சனி இருக்க போறார், 25 26 2 வருஷ காலம். ஓகே, அருமையான டைம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சுக்கிரன் குருவிற்கு பதிலாக ஒருவேளை செவ்வாய் இருந்தா, எப்பவுமே சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து செவ்வாய் உங்களுக்கு ராசிநாதன் இல்லையா? ஸோ இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன்னால சண்டை சச்சரவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சண்டை சச்சரவு வெறும் வாய் வழி சண்டையா இல்லை அடிதடியே நடக்குமா அப்படின்றத உங்களுடைய சுயஜாதகம் தீர்மானிக்கும். ஒருவேளை அங்கே சூரியன் இருந்தால், ஓகே, இந்த சூரியனும் பவர்ஃபுல் தான். எப்பவுமே சூரியன் சனி காம்பினேஷன்ல என்ன ஆகும்னா ஈகோ கிளாஷ் யார் கூட வரும்? தந்தை, அரசு, மேலதிகாரி சார்ந்த விஷயங்கள், ஃபாதர் ஃபிகர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுடன் கருத்து வேறுபாடு, ஈகோ கிளாஷ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் இந்த சூரியன் சனி காம்பினேஷனால அரசு வேலை கிடைப்பதற்கும், தனியார் துறையில் இருந்தால் உயர் பதவிக்கு செல்வதற்கும் இந்த காம்பினேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? வேறு சில கிரகத்து இணைவுகளையும் பார்க்கலாம். ஒருவேளை ராகு கேது இருந்தால், ராகு இருந்தால் பெரிய பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இந்த வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு பிடிமானம் இருக்காது, அவங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைக்காம போகலாம். ஓகே, சில நிலைகளில் உடல் உபாதைகள் வரலாம். ஓகே, ஆனால் அதே நேரம் கேது இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் சற்று தூக்கலாக இருக்கும். ஏன்னா கேது ஆன்மீக கிரகம். கேது சனி இணைவு வந்து விரக்தி, தனிமை போன்றவற்றை கொடுக்கும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, நான் இது வரைக்கும் அந்த இப்போ லாஸ்ட் 2-3 மினிட்ஸ் கவர் பண்ணது வெறும் சனியை மற்றும் கணக்கில் வைத்து நான் கவர் செய்தேன். இதை குருவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ராகு கேதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். முழு ஜாதகத்தையே நம்மளால கோச்சார கிரகங்களையும் ஜனனகால கிரகங்களையும் இணைத்து நம்ம குறிப்பிடும்படியான பலனை கூற முடியும். ஓகே, ஸோ கோச்சாரம்ன்றது வந்து பொது பலனுக்கு மாத்திரம் இல்லை, அதுலேருந்து துல்லியமான ஸ்பெசிஃபிக் ப்ரிடிக்ஷன்ஸையும் நம்மால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ 2025 விருச்சிக ராசியினருக்கு நன்றாக இருக்கின்றது. இந்த திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு வருடத்தின் முதல் பகுதி சூப்பர்பா அட்வான்டேஜஸாக இருக்குது. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி முன்னேறுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.